CSK போட்ட மாஸ்டர் பிளான். அடுத்து வந்து டெல்லிக்கு களமிறங்க போகிறாங்க. டெல்லியில் போய் ஆட போகிறாங்க, ராஜஸ்தானை சந்திக்க போகிறாங்க. ஸோ இந்த போட்டி ராஜஸ்தானுக்கும் CSK அணிக்கும் முக்கியமான போட்டி கிடையாது. ஸோ ரெண்டு பேருமே ஃப்ரீயாக தான் ஆட போகிறாங்க, வெற்றிக்காக ஆட போகிறாங்க. அதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அந்த ஜெயிக்கிறத பொறுத்து அடுத்த பொசிஷன் அந்த புள்ளி பட்டியலில் ஒரு நல்ல இடத்துல வந்து இந்த சீசனை முடிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லா டீமுமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதை தான் வந்து CSK அணியும் பண்ண போகிறாங்க, ராஜஸ்தான் அணியும் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் அந்த போட்டி கண்டிப்பாக நிறைய எதிர்பார்ப்புகளை தாண்டி யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க எல்லா ரசிகர்களும். கண்டிப்பாக CSK அணி தொடர் தோல்விக்கு பிறகு KKR கிட்ட ஜெயிச்சாங்க. ஸோ மீண்டும் அதே வெற்றி வந்து கண்டினியூ ஆகுமா? அடுத்து இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளிலுமே ஜெயிச்சு CSK அணி ஒரு நல்ல இடத்த தக்க வச்சுட்டு இந்த சீசனில் வெளியே போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி தல தோனி அவர்கள் டெல்லியில் கால் வச்ச உடனே ஒரு அற்புதமான பிளானை போட்டிருக்காரு. ஸோ முக்கியமான பிளேயிங் லெவனும் ஒரு தரமான பிளேயிங் லெவனோட இறக்க போகிறாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை கண்டிப்பாக வீழ்த்தி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த பிளானை போட்டிருக்காரு. ஏன் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாதியில் அவங்கக்கிட்ட மோதும் போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஜெயிச்சாங்க. ஸோ CSK அணி பக்கத்தில் போய் மேட்சை வந்து விட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் எடுத்து இந்த டைமு கண்டிப்பாக நம்ம விடக்கூடாது. நம்மளுடைய அடி அடுத்த டைம் நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு தரமான அடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் பிளான் போட்டிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். டெல்லியில் போயிட்டு அவங்க தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா 20ஆம் தேதி இந்த போட்டி நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியெல்லாம் இல்லவே இல்லைங்க. ஜாலியாக வந்து விளையாட போகிறாங்க, ஜாலியாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஒன்றுனா CSK இப்போ வச்சிருக்க இந்த பிளேயிங் லெவனை வச்சு அதிரடியான ஆட்டத்தை ஆட போவாங்க. ஸோ அந்த அதிரடியான ஆட்டத்தை நம்ம பார்க்கறதுக்கு ஆவலோட காத்துட்ருக்கோம். ஏன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு 10 மேட்சை வந்து இந்த இன்டென்ட்டே இல்லாமல் இருந்துச்சு CSK அணிக்கிட்ட. கடைசியாக 2 மேட்ச் மட்டும்தான் அந்த இன்டென்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து CSK அணி ஃபர்ஸ்ட் ஹாப்பில் பண்ணாமல் தவறிட்டாங்க. ஸோ இப்போ வந்து கரெக்டான பிளான் வச்சுருக்காங்க. அடுத்த சீசனுக்கு இப்போ ப்ராக்டிஸாக வந்து பர்ஃபெக்டாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த சீசனுக்கு நமக்கு ஒரு தரமான குவாலிட்டியாக அணியாக இருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதையும் தாண்டி தல தோனி அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறங்கின உடனே அந்த பிளேயிங் லெவலில் மாற்றங்கள் இருக்க போகுது, என்ன ட்ரிக்ஸ் வச்சிருக்காரு, இந்த ட்ரிக்ஸ் மூலிமா ராஜஸ்தான் ராயல்ஸை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் தல தோனி அவர்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ CSK இந்த லெவன்ஸே வந்து அற்புதமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாப்புக்கும் இந்த இரண்டாவது பாதிக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய பிளேயிங் லெவலில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் இளம் வீரர்கள் வந்து அந்த பிளேயிங் லெவலில் வந்து ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. என்றைக்குமே இல்லாத CSK அணி இப்போது இளம் வீரர்களை வந்து CSK playing லெவலில் கூச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் தான் வந்து இந்த சீசனில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாப்பில் மிஸ் ஆன ஒரு விஷயம். இப்போ இந்த இரண்டாம் பாதியில் அது ஃபுல்ஃபில்லாக இருக்குது. இரண்டாம் பாதியுமே வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோல்வியை தான் சந்திச்சுட்டு வந்தோம். அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னா ஒரு சில இடத்த வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணோம், ஒரு சில இடத்த வந்து வீக்காக விட்டுட்டோம். ஸோ அந்த கேப் இருந்த இடம் தான் வந்து தோல்விக்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ நிறைய மேட்ச் வந்து பக்கத்தில் போய் குரூசியலான பக்கத்தில் போய் ஜெயிச்சிருக்கோம். ஒரு ரன் ரெண்டு ரன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் வந்து நம்ம வந்து தோற்றுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ எந்த இடத்துல அந்த நம்ம மிஸ்டேக் பண்ணோம், சில டைமில் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் அந்த கடைசி ஓவரில் எக்ஸ்ட்ரா ரன் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்கில் வந்து CSK அணி அந்த லாஸ்ட்டில் போயிட்டு அது மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு ரன்னாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நிறைய போட்டிகளை வந்து நம்ம தோல்வியை சந்திச்சிருக்கோம். ஸோ அதையெல்லாம் தாண்டி இப்போ CSK அணியுடைய குவாலிட்டியே வேறு மாதிரி இருக்குங்க. CSK அணிக்கு ஒரு பக்கம் ஜாக்பாட்டும் அடிச்சிருக்கு. எந்த ஜாக்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாதியிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீரர்களை ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அறிவித்து அந்த பிளேயரெல்லாம் நம்ம வந்து தக்க வச்சுக்கிட்டோம். இரண்டாம் பாதியில் இப்போ அந்த தடைக்கு பிறகு மீண்டும் தொடங்கப்பட்ட இந்த இதிலிருந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து அடுத்த சீசனுக்கு வந்து நம்ம தக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு BCCI ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்துருச்சு. ஸோ இருக்கிற போட்டியை மட்டும் விளையாடிட்டு அவங்க போயிடலாம். அந்த போட்டிக்கான சம்பளத்து ஊதியத்திலிருந்து பியர் மேட்சுக்கு வந்து எவ்வளோ அப்படின்றது கால்குலேட் பண்ணி அவங்களுக்கு அந்த தக்க வைக்கப்பட்ட சேலரியை வந்து நம்ம கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி தான் பிளான் போயிட்டுருக்கு. அவங்க நல்லாவே ஆடினா கூட அவங்கள வந்து தக்க வைக்க முடியாது. அவங்கள வந்து அடுத்த சீசனில் வந்து நம்ம ஆக்ஷனில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வேளை வந்து நல்ல குவாலிட்டியான பிளேயர் வந்து நல்லா இருக்கிற அந்த எஞ்சிய போட்டிகளில் செம்மி ஆடிட்டார் அப்படின்ற பட்சத்தில் அவரை வந்து இவங்களால் தக்க வைக்க முடியாத தவிர மற்றபடி அடுத்த சீசனில் அவர் வந்து கண்டிப்பாக நிறைய எஃபெக்ட் போட்டு எல்லா டீமுமே அவர் எடுக்கிறதுக்கான இதில் வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருப்போம். ஸோ இப்படி தான் வந்து CSK ஒரு நல்ல விஷயத்தை வந்து பண்ணிட்டாங்க. முன்னாடியே வந்து எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிளேயிங் லெவலில் ஒரு சில மாற்றங்கள் இருந்தாலுமே நல்ல தரமான ஸ்குவாடை வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஜெம்மி ஓவர்டன் வந்து போயிட்டாரு. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து CSK ஸ்குவாடில் இப்போ போனதோடு சரி, அடுத்த சீசன் அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அவரை ரிலீஸ் பண்ணிவிட்டு மேபி அவர் ஈக்குவலாக ஒரு குவாலிட்டியான பிளேயர்ஸ் யாராச்சும் நல்ல ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேனை வந்து நம்ம சூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா CSKவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டரை தான் வந்து பிக் பண்ணுவாங்க. அந்த ஆல்ரவுண்டரை பார்த்தீங்கன்னா ஒன்று பேட்டிங்கில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பிக் பண்ணுவாங்க, இல்லைனா பவுலிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பிக் பண்ணுவாங்க. ஸோ அந்த பேட்டிங்கும் அந்த கொஞ்சம் எபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அந்த லெவன்லேயும் வந்து நல்லா ஸ்கோர் டிஃபெண்ட் பண்ணக்கூடிய, கடைசியில் வந்து அடிக்கிறதுக்கு குவாலிட்டியான பிளேயர்ஸ், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை வந்து தல தோனி அவர்களும் யோசிப்பாங்க, CSK மேனேஜ்மெண்ட்டையும் யோசிப்பாங்க. ஸோ அதனால தான் எப்பயுமே CSK அணியை பொறுத்த வரைக்குமே ஆல்ரவுண்டர் வந்து அதிகமாக இருக்காங்க. எல்லா டீமை பொறுத்த வரைக்குமே CSKவை கம்பேர் பண்ணும்போது CSKவில் மட்டும்தான் வந்து எப்பயுமே அதிகமான ஆல்ரவுண்டர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அது எப்பயுமே CSKவுடைய அது பெஸ்ட்டான பிளானாக தான் இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த டைமும் போயிட்டு இருக்காங்க. ஸோ ஜிம்மி ஓவர்டன் வந்து அவர் வெளியே போனாலுமே தவிர அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் வந்து இப்போதைக்கு அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா 2 போட்டிகள் தான் இருக்குது. மேபி அடுத்த சீசனில் வந்து அவரை ரிலீஸ் பண்ணிவிட்டு மேபி வேறு யாராச்சுக்கு பிக் பண்ணுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து எப்பயுமே பார்க்காத ஒரு விஷயத்தை அடுத்த சீசனில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பிளேயரை வந்து CSK அணி விடுவிக்க போகிறாங்க. அந்த விடுவிச்சதுக்கப்புறம் எவ்வளோ ப்ரைஸ் மணி இருக்குது, பேக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்றதை பொறுத்து யார் யாருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக நிறைய ட்விஸ்ட்டு வச்சிருக்க போகிறாங்க. நிறைய முக்கியமான பிளேயரை வந்து பிளேயிங் லெவனில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் பிளேயிங் லெவன் செட்டுன்னு கூட சொல்லலாங்க. ஸோ நமக்கு தேவை ஒரு குவாலிட்டியான பவுலர்ஸ் இருந்தால் போதும். விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனும் உர்வில் பட்டேல் இருக்கார். ஸோ அதனால் நம்ம CSK அணி ஒரு நல்ல பிளானோட தான் அடுத்த சீசனை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நம்ம 20ஆம் தேதி நடக்கக்கூடிய ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் CSK அணியின் ஆட்டம் வேறு மாதிரி இருக்க போகுது. டெல்லியில் இறங்கினவனே தல தோனி அவர்கள் போட்ட மாஸ்டர் பிளான், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வீழ்த்துவதற்கு தல தோனி அவர்கள் ஒரு புதிய யுக்தியை வந்து கொண்டு வர போகிறாரு. ஸோ என்ன பண்ண போகிறாரு, என்ன ஆட போகிறாங்க, CSK அணி எப்படி பர்ஃபார்மன்ஸை காட்ட போகிறாங்க, அவங்களுடைய இன்டென்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பல தடைகளுக்கு தாண்டி நாளை IPL போட்டிகள் மீண்டும் தொடங்க போகுது. இன்னும் 16 போட்டிகள் இருக்க போகுது. ஜூன் 3ஆம் தேதி இறுதிப் போட்டி நடக்க போகுது. ஆல்மோஸ்ட் இந்நேரத்துக்கு வந்து பிளே ஆஃப் ரேஸ் வந்து முடிவுக்கு வந்திருக்க வேண்டியது. பட் இருந்தாலுமே அந்த நம்ம பாகிஸ்தான் வாரும் இந்தியா வாரும் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் வந்து இந்திய அணி எந்த அளவுக்கு பாகிஸ்தான் அடி அடின்னு அடித்தாங்களோ, ஸோ அதே மாதிரி தான் ஓரளவுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ முடிவுக்கு வந்து IPL போட்டிகள் எல்லாம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய முதல் போட்டியில் ஆர்சிபியும் கேகேஆரும் மோத போகிறாங்க. ஸோ ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. ஸோ நிறைய ரூல்ஸ் வந்து புது புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஐபிஎல்ல வந்து பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து காலங்களில் ஐபிஎல்லுடைய விஷயங்களே வந்து வேறு மாதிரி போக போகுது. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஐபிஎல்ல நம்ம எதிர்பார்க்க போகிறோம். ஸோ யார் வந்து இந்த சீசனை வந்து கோப்பையை தட்டி தூக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சீசன் ரொம்ப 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 ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. யார் உள்ளே போவாங்க, யார் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கடைசி நேரத்து வரைக்குமே என்ன வேணால் நடக்கலாம். திடீர்னு வந்து ரன் ரேட்டில் கூட சில டீம் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்களை வந்து நம்ம பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்க போகிறோம். இன்னும் இருக்கக்கூடிய 14 லீக் போட்டியில் என்ன நடக்க போகுது, யார் உள்ளே போக போகிறாங்க, எந்த அணி வந்து கோப்பையை தட்டி தூக்க போகிறாங்க, புதியதாக ஏதாச்சும் அணி வந்து கோப்பையை அடிக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். மும்பை இந்தியன்ஸ் உள்ளே போனாங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் கப் அவங்களுக்கு தாங்க, எந்த மாற்றமும் இல்லை. அதை அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்க கப்பை எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாக்க மாட்டாங்க. அவங்களே உருவாக்கிறாங்க எல்லா டீமுக்குமே. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். ஆர்சிபி மும்பை இந்தியன்ஸ் வந்து இறுதிப் போட்டியில் நம்ம பார்த்தோம்னா வேறு மாதிரியான ஒரு கேமாக இருக்கும். யார் கப் அடிக்க போகிறாங்க அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். புது டீம் யாராச்சும் ரெண்டு டீம் இறுதிப் போட்டியில் சந்திச்சாங்கன்னா கண்டிப்பாக செம்மையாக இருக்குங்க. அதுதாங்க வேறு மாதிரி இருக்கும். மும்பை இந்தியன்ஸ் கூட 5 டைம் கப் அடிச்சிட்டாங்க. அவங்க வெளியே போனால் கூட பரவாயில்ல. நமக்கு தேவை ஆர்சிபியும் பஞ்சாப், இல்லைன்னா ஆர்சிபி குஜராத், இந்த மாதிரி ஏதாச்சும் அணியை வந்து இறுதிப் போட்டியில் நாம் சந்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் இருக்கும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த பிளே ஆஃப் ரேஸில் யார் அந்த டாப் 4 இடத்த பிடிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.